சிறுபஞ்ச மூலத்தில் இடம்பெற்ற ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. அந்த பாட்டு என்ன அப்படின்னா, கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. என்ன இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கண் வனப்பு, வனப்புனா அழகு. கண்ணுக்கு எது அழகு அப்படின்னா, கண்ணுக்கு மை தீட்டுறதோ அல்லது அந்த கண்ணை அந்த புருவத்தை அழகு செய்வதோ அழகு கிடையாது. அப்போ எது அழகு அப்படின்னு பார்த்தோம்னா, பிறர் வறுமையோடு இருக்கிற போது அந்த வறுமையை பார்த்து யாருடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறதோ, யாருடைய மனம் இரக்கப்படுகிறதோ, அப்படி இரக்கப்பட்டு கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறதோ அதுதான் ஒரு மனிதனுக்கான ஒரு கண்ணுக்கான அழகு அப்படின்னு அவர் சொல்றார். கால் வனப்பு செல்லாமை என்ன, அப்படி என்ன பொருள்? என்ன பொருள்னா, பிறர்கிட்ட பொருள் வேண்டி நாம் செல்லக்கூடாது. நம்ம எவ்வளவு பெரிய வறுமையாக இருந்தாலும் சரி, பிறரிடம் பொருள் வேண்டி இறந்து போய் கேட்கக்கூடாது. ஒருத்தன் உன்னைய மதிக்கலையா, அவன் மதிக்காத வீட்டுக்கு நீ போய் அவன்கிட்ட பொருள் கேட்கலாமா? கேட்கக்கூடாது. அதான் கால் வனப்பு செல்லாமை. என் வனப்பு இத்துணையாம் என்று உரைத்தல், இது சரி இது தப்பு இதை செய் என்று ஆய்ந்து அறிந்து தெளிந்து ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவின்படியே ஒரு செயலை செய்வதுதான் அதற்கான பொருளாக நாம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பண்வனப்பு என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்குங்க. பண்வனப்பு கேட்டார் நன்றன்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றன்றல் வனப்பு அப்படின்னு சொல்லணும்னா, இந்த பண் வனப்புனா பண்ணுனா இசை, இசைக்கு எது அழகு அப்படின்னா, ஒருத்தன் இசையை வாசிக்கிறான் அப்படின்னா அதை பிறர் கேட்டு நல்லா இருக்குன்னு சொல்லணுமா, அதான் அழகு. நானே வாசிச்சுட்டு நானே என்னுடைய இசை நல்லா இருக்குன்னு சொன்னால் அது அழகு கிடையாது. நான் வாசிக்கணும், அதை பிறர் கேட்டு நல்லா இருக்குன்னு சொல்லணும், அதான் அழகு, அது இசைக்குரிய அழகு அப்படின்னு சொல்கிறான். ஒரு அரசனுக்கு எது அழகு? ஒரு நாட்டை நல்ல வளமான நாடாகவும் செழிப்பான நாடாகவும் அந்த நாட்டில் வறுமை இல்லாத மக்களை உருவாக்குவதுதான் ஒரு அரசனுக்குரிய அழகு, அதுதான் ஒரு வேந்தனுக்குரிய அழகு என்று இந்த பாடல் சொல்லுகிறது. ரொம்ப அற்புதமான பாட்டு. இந்த பாட்டை அனைவரும் படிக்க வேண்டும். மனித வாழ்வியலுக்கு தேவையான ஒரு பாடலாக நாம் பார்க்க முடிகிறது. இந்த பாட்டை எழுதியவர் யார் அப்படின்னா காரியாசான். இடம்பெற்ற நூல் எதுனா sirupanchamoolam. அந்த சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய இந்த பாட்டு, இந்த பாட்டை எழுதியவர் யார் அப்படின்னா காரியாசான் அப்படிங்கிற ஒரு புலவர் எழுதியிருக்கிறார் என்பதை நாம் அறிய முடிகிறது. நன்றி, வணக்கம்.